அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற இந்த மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாடு வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். உங்ககிட்ட முழு நம்பிக்கையும் ஈடுபாடும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதிரியான மந்திரங்கள் உங்களுக்கு பலனை தரும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், பிரேயர் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். என்ன மாதிரியான கோரிக்கை? பிரிந்த காதலன் காதலி ஒன்று சேர்வதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பானது. இது வந்து பிரிந்த கணவன் மனைவி அல்லது ஒற்றுமையாக, அதாவது ஒன்றாக இருந்து கொண்டே அவங்களுக்குள்ள அடிக்கடி மனஸ்தாபம் வருதுனாக்கா பண்ணலாம். லவ்வர் பிரிஞ்சு போயிட்டாங்க திடீர்னு காரணம் இல்லாமல்னாக்கா பண்ணலாம். அவங்க எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, அவங்க மனம் மாறி நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்வார்கள். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். சில பேருக்கு பேரே தெரியாமல் இருக்கும், ஆனால் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ஃபோட்டோ மாத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதாவது ஃபோட்டோ மேலே உங்களுடைய ஆள்காட்டி விரல், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஹார்ட் காப்பி ஃபோட்டோ இருந்தாலும் நல்லது. இல்லை மொபைலில் தான் இருக்குனாக்கா மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ மேலே உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கனாக்கா நிச்சய பலன் இம்மீடியட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இம்மீடியட்டாக அவங்கக்கிட்ட அந்த மெசேஜ் வர்றதுக்கோ அல்லது ஃபோன் வர்றதுக்கோ உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்பிக்கை தான் முக்கியம். நீங்கள் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது அவங்களுடைய ஃபோட்டோ, நீங்கள் விரும்பும் அவருடைய ஃபோட்டோ மேலே உங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு நாங்கள் சொன்ன மந்திர மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணால் போதும். அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள்கிட்ட நேரம் இருக்குனாக்கா அவ்வளோதான். பண்ணி முடிச்சப்பறம் அந்த விரல் எடுத்துடலாம். ஃபோட்டோ மேலே ஊத வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடமும் எதுவும் கிடையாது. இப்போ கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ பண்ணிங்கனாக்கா இம்மீடியட் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னை வந்து டோட்டலாக மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, வருத்தப்படுறவங்க இந்த முறையை கையாளுங்க. உங்களுக்கு ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். இதற்குண்டான மந்திரத்தை நாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். யா முகலிபல் கலூப் யா வதுது. இது வந்து ஒரே மந்திரம். யா முகலிபல் கலூப் யா வதுதுங்கிறது ஒரே மந்திரமாக நினச்சிக்கிட்டு தொண்ணூற்றி ரெண்டு முறை சொல்லணும். நாங்கள் சொன்ன மாதிரி ஃபோட்டோ மேலே ஆள்காட்டி விரலை வச்சுட்டு பெண்களாக பெண்களுக்கு கூட வலது கை ஆள்காட்டி விரல் தான். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.